யா குடிச்ச கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா தண்ணியா இது மாடுறேன்

ஜீந்தார் ஜமீன்தே அடியே அடியே நம்ம எசவா வந்திருக்காரு பாய எடுத்துட்டு என்னங்க இது இப்படி தனியா கிராமத்துக்கு வந்துட்டுங்களை எல்லாம் பார்த்து விசாரிச்சுட்டு போலானதா ஜமீன்தார் சாமி கும்பிடுறீங்க சாமி ஜமீன்தார் வர்றாருன்னா கிராமமே அமக்களம் ஆயிருக்குமே பிள்ளை பிள்ளைங்க கிராமத்திலே எங்க பார்த்தாலும் பஞ்சமும் பத்னி தானுங்க பாதி நாளைக்கு பச்சை தண்ணி ஆகாரம் எங்க அப்ப நீங்க தான் கவனிச்சு நல்லது செய்வேன் குழந்தை உங்களை பார்க்க வேணும் ஓஹோ கூப்பிடுங்க அம்மா எங்கே வந்துட்ட நேரமாச்சு நான் வருத்த கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு சேலையா கிராமத்துல என்னடா கட்டிக்கிறதுக்கு சேலை இல்ல இங்க நினைச்ச போது ஒவ்வொன்னா எடுத்து கட்டிக்கு வாங்கலாம் இல்ல

வேலை கஷ்டம் விலை ஐநூறு ரூபா அது நாலனா எட்டனா ஏய்யா இவ்வளவு நல்ல வெட்டி இருக்கே உனக்கு ஏன் கேக்குற கணக்கு உம் பெரியவர ஏறும் இப்படி நாலணா ராஜி நீங்க தெரியும்

கட்டிக்க உங்களுக்கு சும்மா மூணு தரம் பாத்தீங்களா ரெண்டு வேட்டி ரெண்டு சேலை சேலம் ஒரு ரூபா ஏய்

நீ எந்த ஊரு செருப்படு ஓ ரெண்டா மூணு மூணு தரம் பணம் இப்ப வேண்டாம் அப்புறம் வாங்கிக்க எல்லாம் டேய் எல்லா செருப்பை எடுத்து வெளியில போடு ஆட்டும் ஆளு கொண்டு எடுத்துங்க போட்டா போட்டேன் ஆ ஏய் யா யா எங்கடா அந்த எனக்கு என்ன பண்ணுங்க புடி எனக்கு எனக்கு யா எட யா யா அங்க தாமா தாமா الله اكبر அப்படி செய்தது நாடோடியாக திருந்து இன்று நாடாள வந்திருக்கும் நல்ல நல்லதம்பிதான் எல்லாவற்றையும் கிராமத்துக்கு கொண்டு போய் விட்டார் இரும்பு பட்டியல் இருந்த அத்தனை பணம் விட்டது என்னால் நம்ப முடியவில்லை கூமாளி போல் எடுத்து நம்ம ஏமாளி ஆக்கி விட்டானே இந்த நிலைமை நான் எதிர்பார்த்ததுதான் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த கிராமத்திலேயே ஒரு அரண்மனை கட்ட ஆலோசனை செய்வதாக கூட கேள்வி என்ன என்ன செய்வதா ஜெமீன் பதவி அவனிடமிருந்து பறித்து விட வேண்டியது அது எப்படி முடியும் சரி என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் ஒரு மாதத்திற்குள் அவனுக்கு நன்றாக சட்டம் தெரிந்த நண்பர் ஒருவர் பம்பாயில் இருக்கிறார் அவரை இது விஷயமா கலந்து ஏற்பாடு செய்து வரட்டுமா என்ன சும்மா இருக்கிறீர்கள் உங்களுடைய இலகிய மனத்தால் தான் இவ்வளவு இடஞ்சல்களும் ஏற்பட்டது நான் பாம்பே போய் இதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு வருகிறேன் ஆமா ஜமீன்தாடு நிஜமாகவே நிலங்களை எல்லாம் என்ன அதுக்காக நிலங்களை கணக்கெடுத்து எப்படி மனசு வந்தது இருக்கு அவருக்கு இப்படி மனசு வந்ததேன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கு ஏன் இப்படி எல்லாருக்கும் மனசு வரலன்னு அவருக்கு ஆச்சரியமா இருக்கு எல்லாம் எடுக்க முடிச்சாச்சா இதோ உங்க கையெழுத்தான் பாக்க என்ன ஆச்சா இருக்குங்க இனிமே உங்க பாடலாம் யோகம்தான் என்ன இனிமே எங்க கிட்ட வரிகிரி வாங்க மாட்டேன்ல வரியா நிலைமை உங்களுக்கு சொந்தமாக போகுதுன்னா நிலைமா